சேர்ந்த சேது தேவர் அம்பலத்தரசு அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அரட்டாப்பட்டியைச் சேர்ந்த காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திரு சரவணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊராட்சி சேர்மன் திருமதி சூரிய கலா கலாநிதி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று. மதுரை மாவட்டம் மேலூர் தெற்கு தெரு வழக்கறிஞர் மாலைமுத்தன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மதுரை மாவட்டம் ராஜாபுரை சேர்ந்த Radhakrishnan Servai S M R Sethu brother சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாத்துருவா சமயத்திலே பதினோராவது சுற்று நிகழ்ச்சியாக சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமாக தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்று சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட நகரம்பட்டியைச் சேர்ந்த சேதுத்தேவர் அம்பலத்தரசு அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாநில தலைவர் உயர் திரு ராஜன் சேதுபதி அவர்கள் சார்பாகவும் வழக்கறிஞர் ஜெகதீசன் அவர்கள் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்குகின்ற ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாயும் பெறுவதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, கருப்பாயூரணியை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டியசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டியை சேர்ந்த வடமஞ்சு விரட்டினுடைய மாடுபிடி குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பைனான்சியர் கரிகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
அத்தனை பரிசு தொகையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டி அல்வா கடை அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
வெல்டிங் உரிமையாளர் குணா அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பாகனேரி வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த நகரம்பட்டியை சேர்ந்த சேது தேவர் அம்பலத்தரசு அவரது காரிக்காலை.
அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெற்றுச் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு, மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய அணி தொழிலாளர் அணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த சேது தேவர் அம்பலத்தரசு அவரது காரி காலை. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக
எங்களது அழைப்பினுடைய வருகை ஆணையருடைய ஆணையருடைய பகுதி செயலாளர் திரு மருதுபாண்டி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். எங்களது அழைப்பினேற்று வருகை புரிந்துள்ள ஆணையருடைய பகுதி செயலாளர் திரு மருதுபாண்டி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் அரண்டாம்படியைச் சேர்ந்த மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிவகங்கை மாவட்டம் கன்னிமார்பட்டியை சேர்ந்த.